NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி காட்ஸில்லா படப்பிடிப்பு பூஜையுடன் துவக்கம். நாயகன் தர்ஷன் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. Cinema media and entertainment limited Dinesh Raj வழங்கும் கிரியேட்டிவ் என்டர்டெய்னர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மற்றும் பிஜிஎஸ் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரிக்கும் காட்ஸில்லா திரைப்படம் புதுவிதமான கற்பனையுடன் உருவாகும். இந்த திரைப்படம் ஒரு ரோம் காம் வகை. இப்படத்தில் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன், சமீபத்தில் சரண்டர் என்ற படம் மூலம் புகழ்பெற்ற தர்ஷன் மற்றும் பலர் நடிக்கின்றனர். இயக்குனர் மோகன் குரு செல்வா இயக்கத்தில் பூஜையுடன் தொடங்கிய காட்ஸில்லா திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி விமர்சகர்களின் பாராட்டு பெற்ற பிளாக் மெயில் படத்தின் வெற்றியை தொடர்ந்து வித்தியாசமான ரோம் காம் படமான காட்ஸில்லா படத்தை தயாரிக்கும் cinema media and entertainment limited creative entertainers and distributors G Dhananjayan மற்றும் பிஜிஎஸ் புரொடக்ஷன்ஸ். பிரபல இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் சமீபத்தில் வெளியான சரண்டர் படத்திற்காக நல்ல பாராட்டுகளை பெற்ற தர்ஷன் மற்றும் அலிஷா தர்ஷன் மற்றும் அலிஷா மிரானி நடிப்பில் மோகன் குரு செல்வா இயக்கத்தில் ரோம்காம் படமான காட்ஸில்லா படத்தை தயாரிக்கின்றனர். இப்படத்தின் பூஜை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த பூஜையில் பட படக்குழுவினர் மற்றும் சினிமா துறையை சேர்ந்த பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு, பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி, இயக்குனர் விஜய், இயக்குனர் சசி மற்றும் இயக்குனர் பாண்டியராஜ். மோகன் குரு செல்வா இயக்கத்தில் உருவாகும் காட்ஸில்லா படமானது ரோம்காம் புராண கற்பனையும் நகைச்சுவையும் காதலையும் ஒருங்கிணைக்கும் வித்தியாசமான கதை சொல்லலாக இருக்கும். காதலில் வித்தியாசமான கதை சொல்லலாக இருக்கும். காதலில் தோல்வியுற்ற இளைஞன் ஒருவரின் வாழ்க்கையில் தெய்வீக தலையீடு நிகழ்வதன் மூலம் சுய அறிவு மீட்பு மற்றும் காதலை நோக்கிய பயணம்தான் இப்படத்தின் மையக்கரு என்று படக்குழு தெரிவித்துள்ளது. கௌதம் வாசுதேவ் மேனன், தர்ஷன் மற்றும் அலிஷா மிரானி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க Robo Shankar, K P Y Vinod, Black Pandi, P G S ஆகியோரும் இப்படத்தில் நடித்துள்ளனர். தொழில்நுட்ப குழு விவரம்: ஒளிப்பதிவு சிவராஜ், படத்தொகுப்பு அரவிந்த் பி ஆனந்த், இசை கார்த்திக் ஹர்ஷா, கலை இயக்கம் சௌரப் கேசவ். தனித்துவமான திரைக்கதைக்கு பெயர் பெற்ற இயக்குனர் மோகன் குரு செல்வா பொழுதுபோக்கும் உணர்ச்சியும் கலந்த திரைப்படத்தை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். வானுலக கற்பனை காட்சிகளும் புவியுலக வானுலக கற்பனை காட்சிகளும் புவியுலக நிறமிகு காட்சிகளும் ஆன்மீக இசையும் தத்துவம் கலந்த நகைச்சுவையும் இணைந்து காட்ஸில்லா இன்றைய இளைஞர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தும் விதமாக குடும்பங்கள் ரசிக்கக்கூடிய விதமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று படக்குழு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த பூஜையுடன் முதன்மை படப்பிடிப்பு துவங்கியுள்ளதோடு காட்ஸில்லா புராணம், கற்பனை, நவீன காதல் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் புதுமையான திரை அனுபவமாக விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.